اتبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله عز وجل في كتابه العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يرفع الله الذين آمنوا منكم، يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஜமாத்தார்களே, மஹல்லாவாசிகளே, மாணவிகளே, குறிப்பாக இங்கு நமக்காக சிறப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கும் மௌலானா முஃப்தி இப்ராஹிம் தாவூதி ஹசரத் அவர்களே, அனைவரையும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை கூறி மற்றற்ற மகிழ்ச்சியுடன் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அல் மதரசா அஸ்ஸாலிஹா, மதரசா சாலிஹா என்ற இந்த பெண்களுக்கான மகளிருக்கான இந்த மதரசா கடந்த 3 ஆண்டுகளாக அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையினால் சீராகவும் நேராகவும் நேர்த்தியாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். 3ஆம் ஆண்டு நிறைவாகும் இந்த தருணத்தில் ஏறக்குறைய 8 மாணவிகள் பட்டம் பெற உள்ளார்கள். அந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சியான இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் வருகை தந்துள்ளீர்கள். இந்த ஒரு சபையை அல்லாஹுடைய வசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் கூறப்படுவதால் இதை நீங்கள் செவிதாழ்த்தி கேட்டு உள்ளத்தில் பதிய வைத்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இந்த ஒரு சபை உங்களுக்கு இம்மைக்கும் கபர் வாழ்க்கைக்கும் மறுமைக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு சபையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிய்யத்தில் அனைவரும் அமர்ந்தால் சந்தேகமின்றி இது மலக்குமார்களும் வருகை தந்திருக்கக்கூடிய சபையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் சய்யாரின்.
இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வைங்க, ஒன்றும் காது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்,
வந்துட்டானா?
நிச்சயமாக அல்லாஹ்விற்கு என்று சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்விற்கென்று சில வானவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்விற்கென்று சில வானவர்கள் உள்ளார்கள். அவர்களுக்கான பணி என்னவென்றால், இந்த பூமி முழுக்க வலம் வருவார்கள். இந்த பூலோகம் முழுவதும் சுற்றித் திரிவார்கள். எந்த சபைகளில் எல்லாம் அல்லாஹுவை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் சொல்லப்படுகிறதோ கேட்கப்படுகிறதோ அந்த சபையில் வந்து ஹாஜராகி விடுவார்கள். அப்படிப்பட்ட சபையாக இந்த ஒரு சபை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கண்ணியத்திற்குரிய மௌலானா அவர்கள் உங்கள் முன் உரை நிகழ்த்த உள்ளார்கள். அனைவரும் செவி தாழ்த்தி கேட்டு பிறருக்கு எத்தி வைத்து வாழ்க்கையில் அமல்படுத்தி ஈருலக நன்மையை சம்பாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தவனாக நேசத்திற்குரிய ஹசரத் மௌலானா முஃப்தி இப்ராஹிம் தாவூதி அவர்களை உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.